அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான தீர்ப்பு உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்குது. என்ன தீர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/1/2000க்கு பிறகு நீர்நிலை பகுதிகளில் பட்டா வழங்கியிருந்தால் அந்த பட்டாவெல்லாம் ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கோரிக்கை வச்சுருக்கு. ஏன் திடீர்னு வந்து இந்த கோரிக்கையை உயர்நீதிமன்றம் வச்சுருக்கு அப்படிங்கிற விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறேங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நீர்நிலைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி தண்ணீர் பஞ்சம் பல மாவட்டங்களில் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னா, தண்ணீர் தட்டுப்பாடு என்பது தானாகவே உருவாக்கப்பட்ட ஒன்று தான் அப்படிங்கிறதான் இங்கே சொல்லப்படுகிற ஒரு நிதர்சனமான கருத்து. ஏன்னா குளங்கள், ஏரிகள், கண்மாய்கள் இதெல்லாம் ஆக்கிரமித்து மனிதன் வாழக்கூடிய கட்டிடங்களாக கட்டி பல இடங்களில் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான். இது போன்ற ஒரு விஷயம் நடக்குது மதுரையில். அந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்து ஒருத்தர் வழக்கு தொடுக்கிறாரு. அந்த சம்பவத்தை தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். உயர்நீதிமன்றம் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, 1/1/2000க்கு பிறகு வழங்கப்பட்ட பட்டாக்களை ரத்து செய்து நீர்நிலைகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என கூறியிருக்கிறது ஹைகோர்ட் கிளை. கண்மாய் கரைகளில் பாலம் அமைப்பதற்கான தடையையும் வந்து நீக்கியிருக்கிறது. மதுரை புதுக்காளியப்பட்டியை சேர்ந்த மணி பாரதி ஹைகோர்ட் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் அவர் சொல்லியிருந்த விவரமாவது, மதுரை வண்டியூர் கண்மாய் கரையில் சுமார் 2.1 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் 150.28 கோடியில் மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெறுகிறது. இதனால் எதிர்காலத்தில் வண்டியூர் கண்மாயில் தண்ணீர் தேக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதே போல் தென்கால் கண்மாயில் விளாச்சேரி மெயின் ரோட்டில் இருந்து மதுரை திருமங்கலம் பிரதான சாலை வரை 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு இருவழி சாலை அமைக்கிறாங்க. எனவே வண்டியூர் கண்மாயில் மேம்பாலம் அமைக்கவும் தென்கால் கண்மாயில் சாலை அமைக்கவும் தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்மாய்களில் மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வருமாறும் நீங்கள் உத்தரவிட வேண்டும் அப்படின்னு மனுவில் சொல்லியிருக்காரு. இந்த மனுவை ஏற்கனவே விசாரித்த நீதிபதி GR Swaminathan கண்மாய் பகுதிகளில் பாலம் மற்றும் சாலை அமைக்கும் பணிக்கு வந்து அவர் தடை விதித்திருந்தார். அதுக்கப்புறம் நீதிபதி பி புகழேந்தி வந்து அந்த தடையை விதிக்க மறுத்திருக்காரு.
இதனால் பார்த்திங்கன்னா மூணாவது நீதிபதிக்கு அது மாற்றப்பட்டிருக்கிறது. மூணாவது நீதிபதியான எம் தண்டபாணியும் பாலங்கள் அமைக்க தடை விதித்திருக்கிறார். இந்த மனுவை மீண்டும் நீதிபதிகள் GR Swaminathan, P Pugazhendhi ஆகியோர் வந்து விசாரித்திருக்கிறார்கள். அட்வொகேட் ஜெனரல் PS Raman ஆஜராகி மதுரையில் நீண்ட காலமாக போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டே இந்த இரண்டு இடங்களிலும் பாலம் அமைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தால் எந்த விதத்திலும் கண்மாய்களில் உள்ள கொள்ளளவு பாதிக்காது, மாறாக கொள்ளளவை அதிகரிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு பேசியிருக்காங்க. ஒப்பந்ததாரர்கள் தரப்பில் பாலம் அமைப்பதன் மூலம் கண்மாய் கரைகளில் ஆக்கிரமிப்பு தடுக்கப்படும். மண் கரைக்கு பதிலாக காங்கிரீட் கரை அமைப்பதால் கரை பகுதிகளின் பாலம் வண்டியூர் கண்மாயில் மட்டும் 18 லட்சம் கன அடி தண்ணீர் தேக்க முடியும். கட்டுமான பணிக்கு முன்பாக NIT பேராசிரியர்களை கொண்டு ஆய்வு செய்யப்பட்ட அறிக்கை பெறப்பட்ட பிறகே கட்டுமான பணிகள் துவங்கப்பட்டன என்று வாதிட்டார். இதையடுத்து மனுவின் மீது ஒத்திவைத்திருந்த தீர்ப்பை நீதிபதிகள் கடந்த 7ஆம் தேதி வழங்கினார்கள். அதில் பொதுமக்களின் நலன் கருதி தடையை நீக்கி திட்ட பணிகளை தொடர அனுமதிக்கப்படுகிறது. புதிதாக அரசு அலுவலகங்கள் கட்ட முதலில் தேர்வு செய்யும் இடமாக நீர்நிலைகள் தான் இருக்கிறது. ஏராளமான நீதிமன்றங்களும் கூட நீர்நிலைகள் தான் அமைந்திருக்கிறது என்பதே வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதற்கு தூத்துக்குடி வெள்ளமே சாட்சி. நீதிமன்றத்தில் இருந்த 1000த்திற்கும் மேற்பட்ட வழக்கு கட்டுகள் நீரால் சேதமடைந்ததை மீண்டும் சீரமைக்க வேண்டி இருக்கிறது. நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி ஏராளமான மனுக்கள் நிலுவையில் இருக்கிறது. குப்பைகளை, பிளாஸ்டிக் கழிவுகளை, கழிவு நீர்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளில் தான் அதை போய் கொட்டுகிறாங்க. அது எல்லாம் அங்கே தான் போய் சேருது. இதை தடுக்க உள்ளாட்சி அமைப்புகள் தங்களின் கடமையை வந்து செய்வதில்லை. இது வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. மதுரை நகருக்குள் பாய்ந்து வந்த கிறிஸ்துமால் நதி குறுகி சாக்கடை கால்வாயாக மாறிவிட்டது. எனவே தமிழ்நாட்டில் உள்ள நீர்நிலைகளின் பட்டியலை வெப்சைட்டில் வெளியிட வேண்டும். அதில் சர்வே எண், அமைவிடம், கிராமம், தாலுகா உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் இருக்க வேண்டும். 6 மாதத்தில் அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் அந்த வெப்சைட்டை நீங்கள் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை கண்டறிந்து முறையாக நோட்டீஸ் கொடுத்து அகற்ற வேண்டும். ஆக்கிரமித்து கட்டுமானங்கள் கட்டியிருந்தால் இடித்து அகற்றப்பட வேண்டும். ஆக்கிரமிப்பு ஏற்படாமல் தடுக்க வேண்டும். நீர்நிலை பகுதிகளில் 1/1/2000க்கு பிறகு வழங்கப்பட்ட பட்டாக்களை ரத்து செய்து இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். நீர்நிலைகள் சமூகத்தை சார்ந்துள்ளன. மனிதர்களுக்கு மட்டுமின்றி பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் இயற்கை வழங்கிய கொடையாக நீர்நிலைகள் இருக்கிறது. தரமான குடிநீர் வழங்குவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும். டெண்டர் அறிவிப்பின் போதே தேவையான நிபந்தனைகளை அதில் சேர்க்க வேண்டும் என்று இவ்வாறு அந்த தீர்ப்பில் கூறப்பட்டிருக்கிறது. நமக்கு தீர்ப்பு நகல் வந்து பதிவிறக்கம் செய்ய முடியல, நேற்று வரைக்கும் நேற்றுக்கு வரலை. ஸோ நமக்கு கிடைக்கும் பட்சத்தில் இன்று அல்லது நாளைக்குள்ளே நமக்கு கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து நான் தர கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தகவலின் மூலம் வந்து உயர்நீதிமன்றம் ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்கிறாங்க. என்னென்னா, அந்த ரெண்டு விஷயத்துலையும் வேலை செய்வதற்கான அனுமதியை வந்து கொடுத்துட்டாங்க.
இனிமே வந்து நீர்நிலைகளில் வந்து எந்த ஒரு வேலைப்பாடுகளும் துவங்கக்கூடாது. குறிப்பாக 2000க்கு அப்புறம் வந்து வழங்கப்பட்ட நீர்நிலை பட்டாக்களை ரத்து செய்யணும். மூணாவது ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 6 மாதத்துக்குள்ள ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணி புறம்போக்கு நிலங்கள் சம்பந்தமாக இணையத்திலே மக்கள் பார்த்துக்கொள்ளும் வண்ணமாக ஒரு வசதியை தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த செய்தி ஒரு சிறப்பான செய்தி அப்படின்னு தான் நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கும் போய் சேர நினச்சிங்கன்னா மறக்காமல் போயிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற ஒரு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.